எல்லாருக்கும் வணக்கம். நான் அர்ச்சனா தாமரைக்கனி. இன்று கதை சொல்லப் போகிறேன் தொகுப்பின் பதிமூன்றாவது கதையை உங்களுடன் பகிர்ந்து கொள்ளப் போகிறேன். இந்த கதையின் தலைப்பு பிரியாணி. வாங்க பிரியாணி கதைக்குள்ள போகலாம். இந்த கதையை எழுதினவர் யாருன்னா சந் எழுத்தாளர் சந்தோஷ் ஏச்சிக்கானம். இவர் வந்து ஒரு கேரளாவை சேர்ந்தவர். கேரள இவர் எழுதின இந்த கதை கேரளாவில் ஒரு மிகப்பெரிய அதிர்வலைகளையும் கலகங்களையும் ஏற்படுத்தியது. அப்படி இந்த பிரியாணி கதையில் என்னதான் இருக்கு பார்க்கலாம் வாங்க. கேரளால ஒரு மிகப்பெரிய பணக்காரர் இருக்காரு. அவரோட வயசு எவ்வளோனா எண்பத்தி ஆறு வயது. அவர் இளமை காலத்துல வந்து கேரளா டு துபாய்க்கு மரக்கலம் ஓட்டி அப்படி போயிட்டு வந்திருக்காரு. அவ்வளோ வந்து திடகாத்திரமான ஒரு ஆள். இப்போ அவருக்கு வயது வந்து எண்பத்தி ஆறு வயது. அவரோட மூன் அவருக்கு வந்து நான்கு மனைவி. மூன்றாவது மனைவியோடைய மகளின் மகன், அதாவது பேரன், மூன்றாவது மனைவிக்கு பிறந்த பேரன். அந்த பேரனுக்கு வந்து பெங்களூர்ல கல்யாணம் நடக்குது. அதனால வந்து இவருக்கு ரொம்ப ஆசை, கல்யாணம் முடிஞ்சிருச்சு பெங்களூர்ல, ரிசப்ஷன் வந்து நம்ம இதுல வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப அந்த வரவேற்பு வந்து பயங்கர கிராண்டா நடத்தணும்னு முடிவு பண்றாரு. அதுக்கு வந்து இவர் மண்டபத்தையோ வேற எதையோ தேடி போகணும்னு அவசியம் இல்லை. ஏன்னா வந்து அந்த அவருடைய வீடே வந்து மிகப்பெரிய மாளிகை மாதிரி இருக்கும். அந்த வீட்டுல ஒரே டைம்ல நாலாயிரம் பேருக்கு மேல சாப்பிடலாமா, அவ்வளோ பெரிய வீடா. ஸோ அந்த வீட்டுல வந்து அவரு டெக்கரேட் பண்ணணும்னு சொல்லிட்டு ஆளுங்களெல்லாம் வர வைக்கிறாரு. அந்த மேடை வந்து எப்படி அமைக்கப்படுதுன்னா, அந்த கல்யாணம் முடிஞ்சு போனாலும் அந்த மேடையை பத்தி கொஞ்ச ஒரு ஒரு மாதத்துக்காவது அதை பத்தி பேசிட்டே இருக்கணும். அந்த மாதிரி ஒரு மேடையை வடிவமைக்கிறாரு. நல்ல ப பட்டு விரிப்புகள் அந்த மாதிரி எல்லாம் போட்டு, வெள்ளை துணிகள் போட்டு, அந்த பூ அலங்காரங்கள் அந்த மாதிரி எல்லாமே லைட்டிங் இதெல்லாம் பண்ணி பயங்கரமான ஒரு மேடையா செட் பண்றாரு. அந்த வீட்டுல வந்து சாப்பாடு போடணும்னு முடிவு பண்றாங்க. என்ன சாப்பாடுன்னா ஆஹ் பிரியாணி கண்டிப்பா போடணும் அப்படின்னு சொல்லிட்டு முடிவு பண்றாங்க. இப்ப அந்த வீட்டுக்கு வந்து அந்த வரவேற்புக்கான வேலைகளை எல்லாம் நடத்துறதுக்காக அந்த ஒரு அட்டெண்டர் மாதிரி ஒருத்தர் இருப்பாரு. அவர் பேர் வந்து ராமச்சந்திரன். அவர் தான் அங்க வேலை செய்யற ஆளுங்களெல்லாம் அரேஞ்ச் பண்றவரு. அவர் வந்து என்ன பண்றாருன்னா, ஒரு குழி ஒண்ணு தோண்ட வேண்டியது இருக்கும். அதுக்காக வந்து ஒரு ஆளை தேடிட்டு இருப்பாரு. அப்படி தேடிட்டு பஸ் ஸ்டாண்ட் வழியே போகும்போது அங்க பஸ்ல இருந்து ஒரு மூணு பேர் இறங்குவாங்க. ரெண்டு பெங்காலி பசங்களும் ஒருத்தர் பாக்குறதுக்கு பீகாரி மாதிரி இருப்பாரு, அவரையும் கூப்பிடுவாங்க. அந்த பீகாரி பேர் வந்து கோபால் யாதவ். அந்த பீகாரி தான் இந்த கதையோடைய கதாநாயகன். எப்படி அவர் கதாநாயகன் ஆகுறாருன்னு பார்க்கலாம் வாங்க. அந்த பீகாரி கிட்ட போயிட்டு இவர் கேக்குறாரு, இந்த மாதிரி ஒரு குழி தோண்டணும், நீங்க வருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. நான் வரேன்னு சொன்ன உடனே எவ்வளவு சம்பளம் எதிர்பார்க்கறீங்கன்னு உடனே முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கொடுங்கன்னு சொல்றாங்க. எது எது முன்னூத்தி ஐம்பது ரூபாவா? பீகாரிக்கு முன்னூத்தி ஐம்பது ரூபாய் எப்படி கொடுக்க முடியும்? இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுக்குறோம் வாங்க அப்படின்னு சொல்றாரு. இவர் யோ அதுவும் என்ன சொல்றாருன்னா, தமிழனா இருந்தா அறுநூறு ரூபாய் கொடுப்போம், இதுவே வந்து வேற வெளி மாநிலங்களா இருந்தா ஐநூறு ரூபாய் கொடுப்போம், உங்களுக்கு வந்து இரநூத்தம்பது ரூபாய் தான் வாங்க அப்படின்னு சொல்றாரு. சரின்னு ஒத்துக்கிட்டு அவரும் வராரு. அவர் பாக்குறதுக்கு கோபால் யாதவ் எப்படி இருக்கிறாருன்னா, கீழே இருக்கிற பல் பற்கள் எதுவுமே இல்லை, எல்லாமே ஓட்டையா இருக்கு. ஏன்னா வந்து அவர் அந்த பான்ட்ராக் இதெல்லாம் போட்டு போட்டு இந்த மாதிரி இருக்காரு. ஆனா வேலை எல்லாமே செய்யக்கூடிய ஆள். அதனால சரின்னு சொல்லிட்டு அவரும் அந்த இருநூத்தி ஐம்பது ரூபாய்க்கு ஒத்துக்கிறாரு. ஒத்துக்கிட்டு சரின்னு சொல்லும் போது அங்க நின்னுட்டு இருக்காங்க. ஒரு பெரிய ஃபார்ச்சுனர் கார் வருது. அந்த காரை ஃபர்ஸ்ட் ஃபர்ஸ்ட் அந்த கோபால் யாதவ் அப்பதான் பாக்குறாரு. அந்த காரோட பிரம்மாண்டத்தை பார்த்து இவர் எவ்வளோ பெரிய கார் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்காரு. வாங்க உள்ள ஏறுங்கன்னு சொல்லிட்டு கூட்டிட்டு போறாங்க. கூட்டிட்டு போகும்போது அந்த ராமச்சந்திரன் வந்து அவர்கிட்ட வந்து பேச்சு கொடுக்குறாரு. நீ நீங்க யாரு, எந்த ஊர்ல இருந்து வந்திருக்கீங்கன்னு கேட்கும்போது நான் பீகார் பீகார்ல இருந்து வந்திருக்கேன், பீகார்ல வந்து லால் மாத்தியா அப்படின்னு சொல்றாரு. ஓ சரி சரி அப்படின்னு சொன்னா, அங்க என்ன வேலை பார்த்தீங்கன்னு கேட்கும்போது நாங்க நிலக்கரி சுரங்கம் இருந்தது, அந்த சுரங்கத்துல வேலை பார்த்துட்டு இருந்தோம். கொஞ்ச நாளுக்கு அப்புறம் அரசு வந்து அந்த சு நிலக்கரி சுரங்கத்தை மூடிட்டாங்க. இருந்தாலுமே தனியார் சம்பந்தப்பட்டவங்க அந்த நிலக்கரி எடுத்துட்டு வந்து கொடுத்தா கொஞ்சம் அமௌண்ட் கொடுப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. அப்ப எவ்வளவு சம்பாரிச்சீங்க அப்படின்னு கேட்கும்போது அது சாதாரண வேலை இல்லைங்க, கவர்மெண்ட்டுக்கு தெரியாம நிலக்கரி எடுக்கணும், அப்படி எடுத்து அந்த மூட்டையில கட்டி சைக்கிள்ல நாற்பது ஐம்பது கிலோமீட்டருக்கு மேல நடக்கணும், அது காடு மலையெல்லாம் தாண்டி போகணும், அப்படி ரொம்ப கொடுமையா வெயில்லையும் காட்டுலையும் மலையிலையும் நடந்து போகணும். அதை எடுத்துக்கிட்டு அப்படியெல்லாம் எடுத்துட்டு போய் நம்ம கொடுத்து வாங்கும்போது அந்த காசை வந்து போலீஸ் நடுவில் பார்த்துட்டாங்கன்னா அவங்களுக்கு எல்லாம் கொடுக்கணும். இப்படியெல்லாம் கொடுத்து எங்களுடைய வண்டிகளை சரி பண்ணணும், எங்களுடைய வாகனங்கள் வண்டிகள் எல்லாத்தையும் சரி பண்ணி பண்ணணும். அதுக்கு வந்து எங்களுக்கு மொத்தமாவே ஒரு கடைசியா மீறுறது ஒரு பத்து ரூபா தாங்க இருக்கும் அப்படின்னு சொல்லும்போது அவர் ரொம்ப வருத்தப்பட்டு எங்களுக்கு நாங்க எவ்வளவு கஷ்டப்பட்டிருக்கோம் இதுக்காக அப்படின்னு சொல்லி அவர் சொல்றாரு. பாத்தியாயா அங்க நீ பத்து ரூபாய் வாங்கிட்டு இங்க என்கிட்ட முன்னூத்தி ஐம்பது ரூபாய் கேக்குற அப்படின்னு சொல்றாரு. அப்ப அந்த கோபால் யாதவ் அவரை சிரிச்சுக்கிட்டே பாக்குறாரு. நம்மளுடைய கஷ்டத்தை ஒருத்தர்கிட்ட நம்ம சொல்றோம், ஆனா அவர் அதை அவங்களோட கஷ்டத்தை புரிஞ்சுக்கலானாலும் பரவாயில்ல, இப்படி ஒரு சிரிப்போட அவர் இப்படி உனக்கு இருநூத்தி ஐம்பது ரூபாய் கொடுக்குறோன்னு சொல்றோம் மாட்டேன்னு சொல்றாரு. எல்லாமே கஷ்டமான வேலை தானே, அந்த மாதிரி கஷ்டமான வேலையை இவங்க பார்த்திருந்தா இவங்களுக்கு அதோட வலி என்னன்னு தெரியும், இவங்க அதெல்லாம் பார்த்தது இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே அந்த நிலக்கரி சுரங்கத்தை பத்தி யோசிச்சுட்டே வராரு. அந்த நிலக்கரி சுரங்கத்துல போகும்போது இந்த மாதிரி பொருள் ஏத்திட்டு போகும்போது மலையோட உயரத்துல இருந்து அவங்க ம அவங்களுடைய உயிர் நண்பன் வந்து சாப்பாடுக்கு வழி இல்லாம காய்கறிகளை மட்டுமே சாப்பிட்டு மேலே ஏறி போகும்போது மயக்கம் வந்து மாடி அந்த உம் உயரமான அந்த மலைப்பகுதியிலிருந்து கீழே விழுந்துடுறாரு. விழுந்து அவர் இறந்தும் போயிடுறாரு. இப்போ அந்த மாதிரி இவங்களுக்கு நடந்திருந்தா இவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் இந்த சாப்பாட்டுக்கு வழி இல்லாம. அதே மாதிரி வந்து தன்னுடைய மகள் இந்த மாதிரி நிலக்கரி எல்லாம் வித்துட்டு கடைசியில ஒரு பத்து ரூபாவை எடுத்துட்டு வீட்டுக்கு போகும்போது உம் சாப்பிட்றதுக்கு சாப்பாடு இல்லாம மண்ணை அள்ளி சாப்பிட்டுட்டு வயிறெல்லாம் பெருசாகி முகமெல்லாம் சுருங்கி போய் தன்னுடைய குழந்தை படுத்திருக்கிற இதை பார்க்கும் பார்த்திருந்தா இவங்களுக்கு அந்த மாதிரி தெரிஞ்சிருக்கும், அதோட பசியோட கொடுமையெல்லாம் இவங்களுக்கு தெரியல, காசோடைய அருமையெல்லாம் இவங்களுக்கு புரியல, அதனால இவங்க இப்படி சொல்றாங்க அப்படின்னு நினைச்சுக்கிட்டே சோகத்துல போயிட்டு இருக்காரு. அப்படி போகும்போது அந்த வீடு வந்துருது. வீடு வந்தோடனே பின்னாடி கூட்டிட்டு போறாங்க. அங்க வந்து ஒரு பெரிய லாரி நிக்குது. அப்ப அந்த ராமச்சந்திரன் சொல்றாரு, இந்த லாரி என்னன்னு தெரியுமா, ஃபுல்லா பாஸ்மதி ரைஸ் இருக்கு, இது வந்து ஒரு பிரியாணி பண்றதுக்காக. அது கேரளால அன்னைக்கு வந்து அந்த கே வரவேற்புக்கு குழிமந்தி பிரியாணி தான் பண்ணணும்னு அவர் அந்த பெரியவர் சொல்லியிருப்பாரு. அந்த குழிமந்தி பிரியாணி வந்து இந்த பாஸ்மதி ரைஸை வச்சுதான் பண்ணுவாங்களாம், அது பயங்கர டேஸ்டா இருக்குமா அப்படின்னு சொல்லுவாரு. அவருக்கு அப்படியே ஓ அப்படியா இப்படியெல்லாம் இருக்கா அப்படின்னு சொல்லி ஆச்சரியமா பாப்பாரு அவரு. ஆஹ் சரி நீ போய் பின்னாடி குழி நோண்டு அப்படின்னு எவ்வளோ தூரத்துக்குன்னு போது உன்னுடைய உன்னும் உன்னை விட ஹைட்டா கொஞ்சம் நோ நோண்டணும், அந்த மாதிரி ஒரு ரெண்டு மூணு குழி நோண்டணும் அப்படின்னு சொல்லும்போது அவரும் கஷ்டப்பட்டு நோண்டிட்டு ரொம்ப டயர்டாகி படு அந்த குழி நோண்டி முடிச்சதுக்கப்புறம் அந்த மணல் மேட் மேல மேலே படுத்துடுறாரு அந்த மேட்ல. அப்படி படுக்கும்போது அந்த ம தென்னை மரத்துக்கு நடுவுல அந்த நிலாவோட வெளிச்சம் வந்து அவரோட முகத்துல படுது. அப்படியே அவளுடைய ம அவருடைய மகளையும் மனைவியையும் பத்தி யோசிக்கிறாரு. இங்க ஒரு லாரி பாஸ்மதி ரைஸ் இருக்கு, எங்க ஊர்ல வந்து ஒரே ஒரு கடையில மட்டும்தான் அந்த பாஸ்மதி ரைஸ் இருக்கும், அதுலயும் ஒரு ஐம்பது கிராம் அதை வாங்கி கையில வச்சு அதை சாப்பிட்டு பார்க்கும்போது அப்படி ஒரு மணமாவும் டேஸ்டாவும் இருக்கும். அதோடைய பதினைஞ்சு வருடத்துக்கு முன்னாடி என்னுடைய மனைவி மாதங்கி வந்து அந்த ப்ரெக்னெண்டா இருப்பாங்க. அப்போ வந்து அவங்களுக்கு ரொம்ப ஆசையா இருக்கும்ட்டு ஐம்பது கிராம் வாங்கி அதை அப்படியே நடக்கும்போது மென்னுக்கிட்டே நடப்பாங்களாம். அந்த நட சாப் அந்த அரிசியை சாப்பிட்டு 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 அவங்களுடைய வாயில வந்து அந்த வெள்ளை பா பால் மாதிரி வந்து சுரந்திருக்குமாமா. அதை பார்க்கும்போது அவங்க மனைவி இந்த மாதிரியெல்லாம் ஆசைப்படுறாங்க, நம்ம எதுவுமே செய்ய முடியலேன்னு அவர் ரொம்ப வருத்தப்பட்டிருக்கிறாராம். ஆஹ் தன்னுடைய பிரெக்னெண்டா இருக்கிற மனைவி கூட தன்னால எதுவுமே வாங்கி தர முடியலையே, அவங்க ஆசைப்பட்டதை செய்ய முடியலையேன்னு அவ்வளோ வருத்தப்பட்டிருக்கிறாராம். இங்க ஒரு லாரி அரிசி இருக்கு அப்படின்னு சொல்லி அப்படியே யோசிச்சுக்கிட்டே படுத்துட்டு இருக்காரு. அவங்க மகளையும் யோசிச்சுட்டு இருக்காரு. அப்படியே யோசிச்சுட்டு இருக்கும்போது சரி சரி எழுந்திரி எழுந்திரி உனக்கு வேலை வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு அவர் கூப்பிடுறாரு. அப்படி கூப்பிடும்போது அங்க ஒருத்தர் வராரு. அவர் வந்து எப்படி இருக்காருன்னா ஒரு பயங்கரமான வாசனையோட ஒருத்தர் இருக்காரு. அவர் வரும்போதே பயங்கரமான ஒரு சென்ட் ஸ்மெல் வருது. அது அத்தர்ன்னு சொல்லுவாங்க. அத்தர் பாட்டில் அப்படியே உடைச்சா எவ்வளவு ஸ்மெல் வருமோ அந்த அளவுக்கு ஸ்மெல் இருக்கு அவர் மேல. அவர் வந்து சினான் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து யாருன்னா அந்த பெரியவர் இருக்காருல்ல அவரோட பேரன். பேரன் வந்து என்ன சொல்றாருன்னா, நீங்க எந்த ஊரு, பீகாரியா? ஆஹ் பீகாரி. அவர் பாக்குறதுக்கு எப்படி இருக்காருன்னா காதுல வந்து ப்ளூடூத் ஹெட்செட்டு, கையில வந்து ஒரு ஆப்பிள் ஐபோன், அந்த மாதிரி வந்து பெரிய பெரிய டிவைசஸ்லாம் வச்சுக்கிட்டு அவர் பாக்குறதுக்கே நல்ல பணக்கார தோரணையோட இருக்காரு. அவர் இவர்கிட்ட கேட்கிறாரு, எந்த ஊரு, என்ன, எங்கிருந்து வேலை வரீங்க அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு போயிடுறாரு. திரும்பவும் வந்து உங்களுக்கு இந்த வேலை இருக்கு, இந்த பேரல்ல இருக்கிற பெரிய பெரிய ப்ளூ கலர்ல ஒரு பேரல் இருக்கும்ல, அந்த மாதிரி ப்ளூ கலர் பேரல், அது ஃபுல்லா வந்து பிரியாணி, அது எல்லாமே வேஸ்டான பிரியாணி. பாதி பேரை சாப்பிட்டுட்டு வச்சுட்டு போயிருப்பாங்க, சிலது மீந்தது, சிலது தேவையில்லாதது அப்படியெல்லாம் இருக்குல்ல, அதெல்லாம் ஒரு மூணு மூணு பேரல் இருக்கும். அதுக்கப்புறம் வந்து தனியாக சாப்பிடாம யாருமே சாப்பிடாம மீந்து போயிருக்கும்ல அந்த பிரியாணியே, அது ஓப்பனே பண்ணாத குண்டா, அந்த மாதிரி சில பிரியாணி இருக்கும். அது எல்லாத்தையும் ஒரு மூணு பேரல் நாலு பேரல்லையும் கொட்டி, அவர் ஆள் உயர மண் தோண்டி வச்சிருக்காருல குழி, அதுல கொட்டி அதை வந்து சமன்படுத்தணும், அதாவது அவர் மிதிச்சே சமன்படுத்தணும் அப்படின்னு சொல்றாங்க. அவர் அதை கொட்டும் போதே அப்படியே ஒரு ஆச்சரியமா பாக்குறாரு, என்ன இது இப்படி இவ்வளோ சாதத்தை கொட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு. கொட்டிட்டு அது மேல வந்து ஏறி மிதிக்கும் போது அவர் மனசு எதையோ பறி கொடுத்த மாதிரி ரொம்ப வேதனைப்படுது. அது என்னன்னு கே என்னன்னு அவரால் சொல்ல முடியாது, ஆனா ரொம்ப வேதனைப்படுது. அஹ் அப்போ கரெக்டா அந்த பேரன் இருக்காரு இல்லையா, அவர் வராரு. வந்து நீங்க எந்த ஊருன்னு சொன்னீங்க? பீகார். பீகார்ல லால் மாத்தியா. லால் மாத்தியான்னு ஒரு ஊரே கிடையாதே அப்படின்னு சொல்றாரு. இருக்குங்க, லால் மாத்தியால இருந்து தான் நான் வரேன் அப்படின்னு சொன்ன உடனே, ஓ அது ஜார்க்கண்டோட இப்ப இணைஞ்சிருக்கா, சரி சரி அப்படின்னு சொல்லிட்டு கூகுள் மேப்ல எல்லாம் ஏதோ தேடி பாக்குறாரு. சரி அப்புறம் உங்களுக்கு பசங்களா இருக்காங்களா அப்படின்னு சொல்லி பேச்சு கொடுக்குறாரு. இருக்காங்க ஐயா, ஒரு பொண்ணு அப்படின்னு சொன்னோடனே, ஓ பொண்ணா, அந்த பொண்ணு பேர் என்ன அப்படின்னு கேக்குறாரு. பொண்ணு பேரு பாஸ்மதி அப்படின்னு சொல்றாரு. அவர் ஆச்சரியமா பாஸ்மதியா அப்படின்றாரு. ஆமாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவருடைய மனைவி அவங்க பிரெக்னெண்டா இருக்கும்போது ஆசைப்பட்டாங்க இல்லையா, அந்த பாஸ்மதி ரைஸ் சாப்பிடணும்னு சொல்லிட்டு, அதனால ரொம்ப ஆசைப்பட்டு அவங்க ஆசைப்பட்ட மாதிரி அவங்களுக்கு பொண்ணு பிறந்தது. பொண்ணு பிறந்தனால அவங்க இருக்கிறதுலே அப்போ இருந்ததுல ஒரு மிகப்பெரிய ஒரு அவங்களுக்கு கிடைக்காத ஒரு பொருள்னா அது ஒரு பாஸ்மதி ரைஸ். அதனால வந்து அவங்க அதுக்கு அந்த பொண்ணுக்கு வந்து பாஸ்மதின்னு பேர் வைக்கிறாங்க. அது கேட்ட உடனே இவரு ரொம்ப கொஞ்சம் மனசு உடைஞ்சிடுறாரு. இப்போ உங்க குழந்தையும் மனைவி எங்க இருக்காங்க அப்படின்னு கேட்கும்போது, என்னுடைய மனைவி இருக்காங்க மாதங்கி, என்னுடைய மகள் இப்போ இல்லைங்க அப்படின்னு சொல்றாரு. ஏன் ஏன் அப்படின்னு கேட்கும்போது, அவங்களுக்கு என்னாச்சு அப்படின்னு கேட்கும்போது அவர் சொல்றாரு, அஹ் என்னுடைய மகள் இப்ப இறந்துட்டாங்க அப்படின்னு சொல்றாரு. எப்படிங்க இறந்தாங்க அப்படின்னு கேட்கும்போது, அஹ் அவங்க சின்ன வயசுல நிறைய சாப்பாடுக்கு வழி இல்லாம மண்ணு நிறைய சாப்பிடு சாப்பிட்டு சாப்பிட்டு தூங்கிடுவாங்க, அப்புறம் வயிறு அது கொஞ்சம் பிரச்சனை ஆயிடுச்சு அப்படி சொல்றாங்க. அப்படியா அப்படின்னோடனே ஆஹ் எல்லாத்துக்கும் காரணம் இந்த பசி தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பாஸ்மதி ரைஸ் பிரியாணியை பாக்குறாரு கீழே குனிஞ்சி, ஏன்னா அது மேலதானே அவர் நின்னுட்டு இருக்காரு அப்படின்னு. அப்போ அந்த பேரனுக்கு ஒரு மனசு ஒரு உடஞ்சி நொறுங்கிடுறாரு அந்த இடத்துல. இதோட கதையை முடிச்சிடுறாங்க. எல்லாருமே நம்ம பிரியாணி சாப்பிட்ருப்போம். பிரியாணி சாப்பிட்டு நம்ம எவ்வளோ இது வேஸ்ட் பண்ணியிருப்போம், எத்தனை கல்யாணத்தில் எவ்வளோ இதில் வந்து சாப்பாடு வேஸ்ட் பண்ணியிருப்போம். ஆனால் பாருங்க, இது எல்லாமே யாரோ ஒருத்தருக்கு எங்கேயோ ஒரு இடத்துல ஒரு கனவு, நம்ம எவ்வளோ வேஸ்ட் பண்ணியிருப்போம். ஆனால் பசியோட கொடுமையாலையும் அதோட வறுமையாலையும் வாடி அது கிடைக்காதவங்களுக்கு தான் அதோட அருமை தெரியும்னு சொல்லுவாங்கல்ல. அது வந்து இந்த கதையில நல்லா சந்தோஷ் ஏச்சிகானம் அவர்கள் நல்லா உணர்த்திருப்பாரு. இது எவ்வளோ பெரிய ஒரு பசியோடைய தாக்கத்தையும் வறுமையோட தாக்கத்தையும் வெளிப்படுத்துற க விதமா இந்த கதை அமைஞ்சிருக்கு. இந்த கதையை யாருக்கெல்லாம் ம், படிச்சு பார்க்கணும்னு நினைக்கிறீங்களோ அது அந்த இதோட புக்கோட விலையே வெறும் இருபது ரூபாய் தான். நீங்க அந்த சந்தோஷ் ஏச்சிகானம் அவர்களோட பிரியாணி கதையை வந்து வாங்கி படிச்சு பார்க்கலாம்.
இல்லாட்டி இந்த கதையை நீங்கள் கேட்டு இந்த கதையில் வர்ற கருத்தை நீங்கள் எடுத்துக்கிட்டு இனிமேலாவது உணவுப் பொருள்களை நம்ம வீணடிக்கக்கூடாது.